ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையோறப்பட்ட நாமத்தினாலே ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு அருமையான இந்த புதிய நாளிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே என் இறுதியும் கத்தருக்குள் மகிழ்கிறது எப்படி இருக்கிறீர்கள் எனக்கு அருமையான இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக ஹலா இன்றைக்கு ஆவியான நமக்கு கொடுத்திருக்கிறதான வார்த்தை திருப்பாடலின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை சங்கீத புத்தகம் முப்பத்தி ஏழு ஆறு உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்டப்பகல் போலவும் விளங்க பண்ணுவா உன் நீதியை ஐயா எனக்கு ப்ரமோஷனாக இருக்க எல்லா தகுதி இருக்குது ஆனால் ப்ரமோஷன் இல்லை எனக்கு கீழே இருக்கவங்கெல்லாம் மேலே போயிடுறாங்க ஐயா என்ன கல்வி பயின்றிருக்கிற படிப்புக்குள்ள எல்லா ஆயத்தமும் இருக்குது ஆனால் எனக்கு வேலை கிடைக்கல நிற்கியா இன்றைக்கி கத்துடைய ஆவியானவர் உன் கண்ணீரை மாற்றுகிறா இன்றைக்கு விளங்க பண்ணுவதை நீ காணப்போகிறா ஒருவேளை எனக்கு நீதி கிடைக்கல நீதிமன்றத்தில் கூட நீதி கிடைக்கலையா என்னை விசாரிக்கிற கூட ஒருவர் இல்லை என் காரியம் எல்லாம் அப்படியே பெண்டிங்காக இருக்குது அப்படியே தடைப்பட்டு நிற்கிறது தள்ளப்பட்டு நிற்கிறத கண்ணீரோடு இருக்கின்றீர்களா எனக்கு கருமையானவர்களே கத்துடைய ஆவியானவர் நியாயம் விசாரிக்கிறவர் நீதி செய்கிற தேவன் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது அவர் நியாயம் விசாரித்தார் நியாயம் செய்வே சொன்னவர் சொன்னவர் செய்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் இன்றைக்கு அற்புதம் செய்கிறார் இன்றைக்கு ஏசு அற்புதம் செய்கிறதை உனக்கு வேண்டியதை செய்வதை உன் காரியம் வாய்க்க பண்ணுவதை உன் தேவை சந்திக்கப்படுவதை இன்றைக்கு நீங்கள் காண்பீர்கள் தேவனுடைய சமூகத்தில் நின்று ஜபித்தீர்களா உங்கள் பிரச்சனைகளை ஆண்டு விடத்தில் சொல்லுங்கள் அவர் நீதி உள்ள நியாயாதிபதி அவரத்தில் பாருங்கள் எனக்கு இரண்டு சகோதரிகள் உண்டு அதில் மூத்த சகோதரி அந்த மூத்த சகோதரியின் குடும்பத்தில் அவர் கணவருக்கு அவர் கணவருடைய சொத்துக்காக ஒரு கேஸ் நடந்தது பல வருடங்கள் நடந்தது பல வருடங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருந்தது இறுதியாக ஆண்டு சமூகத்தில் வந்து காத்திருக்க ஆரம்பித்தார்கள் கத்தர் செய்தா நியாயம் விசாரித்தா நியாயம் விசாரித்தா கிட்டத்தட்ட இரண்டு மூன்று தலைமுறைகள் கடந்து போனதை தாத்தா சொத்து அப்பாவுக்கு கிடைக்கல ஆனால் பேரும் கையில் கிடைக்க முடியாது கர்த்தருடைய ஆவியானவர் செய்தார் அந்த நீதியை விளங்க பண்ணினா கர்த்தர் ரோக்கே அமர்ந்து இருக்க வேண்டும் வேதம் சொல்கிறது நம்முடைய வழியை அவரிடத்துல கொடுப்போம் அடிச்சுன்னா அவர் செயலாற்றுவா நீதியை விளங்க பண்ணணும்னா நியாயத்தை விளங்க பண்ணணுன்னா பட்டப்பகலை போல அப்போ ஞாயம் எப்படி இருக்குது இருளை போல இருக்குது வெளிச்சம் வரும் பொழுது தெய்வம் வரும் பொழுது அந்த இருளெல்லாம் விளங்கி போகும் அற்புதம் தானாக நடக்கும் உன் வாழ்க்கையில இன்றைக்கு அற்புதம் செய்ய இயேசு வீட்டிற்குழாய் வந்திருக்கிறார் என் ஆண்டவர் சகியின் வீட்டுக்குழாய் கடந்து போன ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வீட்டிற்குழாய் வந்திருக்கிறா திமுர்வாத காரணை சுகமாக்கும்படியாய் ஒரு வீட்டிற்குழாய் கொண்டு வந்தார்கள் அதே அருணாதர் இயேசு உன் நீதி விளங்க பண்ண உன் நியாயத்தை விளங்க பண்ண வெளிச்சத்தைப் போல பண்ண உன் அருகிலே வந்திருக்கிறா அவரிடத்தில் நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்களா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைகளை உங்கள் கண்ணீரை உங்கள் கவலைகளை இயேசுவின் கரத்தில் அர்ப்பணிப்பீர்களா இன்றைக்கு அர்ப்பணிகள் இன்றைக்கு ஒரு அர்ப்புதத்தை பெற்றுக்கொள்வதை நீங்கள் காணப்போகிறீர்கள் அர்ப்பணிக்கன்னா என்னது முழுவதையும் ஆண்டவர் கையில் கொடுக்கணும் முழுவதையும் ஆண்டவர் கையில் கொடுக்கணும் அர்ப்பணிப்பு கொடுத்துட்டு அமர்ந்திருக்கணும் அடுத்தது அதிசயத்தை பார்ப்பீங்க இன்னைக்கே நீங்கள் பார்ப்பதை காண போறீங்க நாம் ஜெபிப்போம்மா மகாபரிசுத்தம் உள்ள தோப்பனை இந்த அற்புதமான வேலைக்காயுஷோ தெரிவிக்கிறோம் இன்றைக்கும் வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நீதியை பண்ணும் நீதி உள்ள நியாயாதிபதியாய் வெளிப்படும் இதுவரை கண்டிராத ஆசீர்வாதங்களை இப்படி ஜனங்கள் காண்பார்களாக ஆசீர்வதியும் மன விருப்பங்களை நிறைவேற்றி நேரே செயலாற்றி உன்னுடைய நாமத்தை பயப்படுத்தும் ஏசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமை ஆமே காட் பிளஸ் யூ